கல்லூரி மாணவிகளுக்கான போலீஸ் அக்கா திட்டத்தை கோவை போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் சைபர் குற்றங்கள், சமூக வலைதள மிரட்டல்கள், மார்பிங் மிரட்டல்கள், பாலியல் தொந்தரவுகள் போன்ற பெண்களுக்கான பிரத்யேக பிரச்சினைகளுக்கு நேரில் சென்று தீர்வு கொடுக்கப்படுகிறது. போலீஸ் அக்கா திட்டத்தில் பெண்களுக்கு உதவ முதற்கட்டமாக பயிற்சி அளிக்கப்பட்ட 37 பெண் போலீசார் இடம்பெற்றுள்ளனர். இவர்களின் தொடர்பு எண்கள் அனைத்து கல்லூரி பெண்கள் விடுதிகளிலும், கல்லூரி வளாகம் உள்ளிட்ட முக்கிய இடங்களிலும் இடம்பெற்றிருக்கும். வீட்டிலும் கல்லூரிகளிலும் சொல்ல முடியாத பிரச்சினைகளை நட்புணர்வுடன் நம்பிக்கையுடன் போலீஸ் அக்காவிடம் பகிர்ந்து பயனடையலாம் என போலீஸ் கமிஷனர் கூறினார்.
QR கோடை ஸ்கேன் பண்ணாலும் அவங்களுடைய நம்பர் வரும். இல்லை அப்படின்னா உங்க காலேஜுக்கு அடிக்கடி வருவாங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு காலேஜுக்கும் விசிட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதை அட்ரஸ் பண்றதுக்கு வருவாங்க. அவங்கள பயன்படுத்திக்கலாம். இப்போ இதுல என்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க நினைக்கலாம், இப்போ நார்மலா பிரச்சனைட்டு வந்தா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம், இல்லை ஃபோன் பண்ணி சொல்லலாம், கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணி சொல்லலாம், வாங்கிக்கலாம், அது மாதிரி தானே இருக்கும். இதுல என்ன புதுசு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் ஏற்படலாம். இப்ப இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல கல்லூரி மாணவிகள் நிறைய பேர் அவங்களுடைய பிரச்சனைகளை யாருக்கும் சொல்றது இல்லை, அப்படியே ஒன்றே மனசுக்குள்ளே வச்சுக்கிறது. வேரியஸ் ரீசன்ஸ். ஒரு சில நேரம் என்ன அப்படின்னா, வீட்டுல அம்மா அப்பாட்ட சொன்னோம்னா தேவையில்லாம சத்தம் போடுவாங்க. ஒரு சில அம்மா அப்பா வந்து they will take the extreme step of stopping them from going to the college. College போகாம இடையில நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்ல டீச்சர்ஸ் யார்ட்டையாவது போய் சொன்னோம் அப்படின்னா அவங்க they are mostly judgmental, நீ சரியா இருந்திருக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரி நம்மளே பிளேம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்ல முடியாது, எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்படி எடுத்துக்குவாங்க அப்படின்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேர்ள்ஸ் வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை யார்கிட்ட சொல்றது, எப்படி அதுக்கு ஒரு தீர்வு காண்றது அப்படிங்கிறது ஒரு குழப்பத்திலே மனசுல வச்சுட்டு ஒரு சில நேரம் அந்த ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்ஸ் கூட எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல இதுக்கு ஒரு வடிகால், இதுக்கு ஒரு சேஃபான ஒரு ரிப்போர்ட்டிங் மெக்கானிசம், எப்படி அந்த மாதிரியான புகார்களை அந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு காவல்துறை உதவி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தோன்றியதுதான் இந்த போலீஸ் அக்கா திட்டம்.